ஹோலி பண்டிகை பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று, பெரும்பாலும் பங்குனி உத்திரம் அன்றைய தினம் அல்லது அதற்கு முன்பாக வரலாம். ஹோலி பண்டிகை என்ற விழா வடதேசங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஹோலிகா என்னும் ஒரு ராட்சச பெண்மணி குழந்தைகளை எல்லாம் தொல்லைப்படுத்தத் தொடங்கினாள். ஆனால் யார் கண்ணுக்கும் தெரியாமல் மறைந்து வாழக்கூடியவளாக அவள் இருந்ததால் அந்த ராட்சசியிடம் இருந்து குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியிருந்தது. அதற்காக மக்கள் அனைவரும் சூரியன் மறைந்த பிறகு 4 தெரு சந்திக்கும் இடத்தில் விறகு கட்டைகளை குவித்து ஒரு அரைக்கு போல் செய்து அதை கொளுத்தினார்கள். இவ்வாறு கொளுத்திவிட்டு அதை 3 முறை வலம் வருவார்கள். இவ்வாறு செய்தால் அந்த ராட்சசி தொல்லை இருக்காது என்று அவர்கள் நம்பினர். அப்படி நெருப்பு எரியும் போது மக்கள் அனைவரும் ஆடிப்பாடி மகிழ்ந்தும் பல நிறம் உள்ள தண்ணீரை ஒருவர் மீது ஒருவர் தெளித்தும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மறுநாள் நெருப்பு எரிந்து மீதான சாம்பலை எடுத்து பூசிக்கொள்வார்கள். இதனால் குழந்தைகளுக்கு ஏற்படும் எல்லா விதமான தோஷங்களும் விலகும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. ஹோலி பண்டிகை மறுநாள் சாம்பலை பூசிக்கொள்ள சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: வந்தி தாசி சித்தேரண புருஹும்மனா சங்கரேன ச அதஸ்தவம் பாஹி நோ தேவி பூதே பூதிப்ரதா பவ. அதாவது மந்திரம் சரியாக எனக்கு சொல்ல வரல, புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.